அடுத்த மாதிரீ அதுக்கு இப்பவே கிப்ட் ரெடி எனக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்காடி நான் இதுக்கிட்டே பிறந்த நாளைக்கு கிப்ட் கொடுக்கணும் பிறந்துட்டினா போ உங்க அம்மா பாட்டை போ பிறந்த இடத்துக்கு போ பிறந்த வீட்டுக்கு போ போய் கேளு அம்மா நான் இன்னைக்கு பிறந்துட்டேன் அது நல்லபடியா பிறந்துட்டேன் எனக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணுங்க ஒரு ரெண்டு மூணுல செயின் ஒரு அஞ்சு பவுன்ல வளையல் ஏதாவது கிஃப்ட் பண்ணுறது கேட்டு வாங்கிட்டு வா அதை என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க நான் ஏன் அவங்கள்ட்ட கேட்கணும் அவங்க ஏன் எனக்கு கிஃப்ட் பண்ணணும் என்னைக்கு உங்களை கல்யாணம் பண்ணி உங்க வீட்டுக்குள்ள வந்தனும் அன்னைல இருந்து நான் உங்க வீட்டு பிள்ளையா மாறிட்டேன் எனக்கு நல்லது கிட்டது எல்லாமே நீங்க தான் பண்ணணும் வருஷத்துல ஒரு நாள் பிறந்த நாள் வருது அன்னைக்கு கூட ஒரு கிஃப்ட் ஏதாவது பண்ண மாட்டேங்க பிறந்த நாளுக்கும் எங்கன்னு வந்துரு புகுந்த நாளுக்கும் எங்கன்னு வந்துரு புரிச்சு எங்க கூப்பிட்டா மட்டும் வராத அறுக்க தெரியாதவனுக்கு ஐம்பத்தி ரெண்டு கருக்கருவா கேக்குதான் adı